பாஸ்போர்ட் எடுத்து பத்து வருஷமா ஒரு நாட்டு விசாவும் குத்தாம எக்ஸ்பயர் ஆனது நாங்க மட்டும்தான். நான் Londan உக்கு நான் ட்ரை பண்ணினா ரெண்டாயிரத்தி பதிமூணுல, அதுவும் என்னது ஹரோ யூனிவர்சிட்டி கிடைச்சது எனக்கு, எல்லாமே கிடைச்சது எனக்கு. வந்து விசா என்னத்துக்காண்டு ரிஃப்யூஸ் ஆன நினைக்கிறேன்?
என்னதுக்காக?
அது யாழ்ப்பாண ஏர்போர்ட்டை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா மாத்தினா எல்லாரும் வந்து இங்க இறங்க தொடங்கிடணும். அப்ப இங்கால ஒரு வளர்ச்சி ஒன்று வந்துடும். அப்ப கட்டாயம் இஞ்சால ஏர்போர்ட் வராது, எல்லா நாட்டு விமானங்களையும் இறக்கப்பட மாட்டாங்க.
ம்.
அதுல என்ன மாதிரி சட்ட சிக்கல்கள் இது வருமோ?
விசா பாஸ்போர்ட் எடுத்தா சரியா?
எங்களுக்கு வந்து அனுபவத்தை பெறணும் வந்து. இப்ப அதே அதான் சுத்தேக வந்து எத்தனை பேரை சந்திப்போம், எத்தனை பேரை ஒரு ஒரு பாடங்கள் தருவினோம். இந்த புத்தக படிப்பு மட்டும்தான் இந்த வாழ்க்கை என்றதை தவிர இந்த சமுதாயத்துல வந்து இவ்வளவு பெரிய ஒரு சமுத்திரமான விஷயங்கள் எல்லாமே இருக்கு. உள்ளுக்குள்ள இறங்கினா தான் தெரியும். இப்ப நாங்க கூட சுத்தி திரிய சும்மா சுத்தி திரிய வந்து நிப்பீங்க. ஆனா நான் அதால எங்களுக்கு பூநகரியில மறைச்சிருக்கணும். கடைசி நாள் பெரிய சம்பவம். வணக்கம் எல்லாருக்குமே. இனிய காலை பொழுது நீர்கொழும்புல தொடங்குது. நல்ல ஒரு குளிர்மையான ஒரு இடத்துல. இப்போ நாங்கள் நேற்று வந்து நண்பரை வந்து வழி அனுப்பி வச்சு நாங்களே ஏர்போர்ட்டுக்கு போய் Londan உக்கு ஆள் வெளிக்கிட்டுட்டு வந்து படுக்க வந்து ஒன்றரை ஆயிட்டு பிறகு எழும்பி இப்போ எட்டு மணிக்கு நிற்கிறோம். இப்போ நாங்கள் என்னென்னா வந்து நீர்கொழும்புலேருந்து வந்து நேரடியாக யாழ்ப்பாணம் போக போகிறோம். எத்தனை மணிக்கு போய் சேர்றோம்னு தான் கேள்வி. வளமையாகவே ஆறு மணி ஏழு மணிக்கு வலிக்கிட்டுறணும், வலிக்கிட்டால் தான் இருட்டாக விட்டு போவோம். ஆனால் இப்போ கொஞ்சம் லேட் ஆகிட்டு எத்தனை மணிக்கு போய் சேர்றோம்னு தெரியலை. சார், நாங்கள் இப்போ தங்கியிருக்கிற வீடு இருக்குது தானே, இந்த வீடு இதுக்கு முதல்ல காணொலி போட்டுப்பட்டு வந்து இது விற்பனைக்கு வந்திருக்கு. தேவையானாக்கள் வந்து தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல சொகுசான ஒரு வீடு, அதுவும் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துலேயே. நாங்கள் இங்கேருந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே ஏர்போர்ட்டுக்கு போய்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. இது இந்த ஃபுல் வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணுமென்னா வந்து இதுக்கு முதல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோ யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு அப்படியோ காட்டியிருப்போம். ஃபுல் வீடியோ இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. நீண்ட தூர பயணம் போய்க்கு ஆளும் வேலைக்கு வலிக்கிறேன்னா வந்து இப்படியான டிராஃபிக்கில் சிக் சிக்கக்கூடாண்டு ஒரு நாலு மணி மூணு மணிக்கு வலிக்கிட்ட வேண்டாம், ரோட்டும் ஃப்ரீயாக இருக்கும், அப்படியே இழுத்து கொண்டு போயிடலாம். இப்போ சரியான க்ரௌடாக இருக்குது, அதான் கொஞ்சம் ஓடுற கஷ்டமாக இருக்குது. பாவம் சரியான நித்திரை வருது. நேற்று படுக்க லேட் ஆகிட்டு கண்ணை காட்டிக்கொன்றது. இப்போ டீ குடிக்க ஒரு இடத்துல நிப்பாட்டியிருக்கோம். டீ தான் குடிப்போம்னு வந்தாங்க, ஆனால் மனம் மாறிட்டு எல்லாரும் பசிக்குது. அதோட நித்திரை எனக்கு தூக்கி எறியுது. சரியோ, கண்ணை மூடினா ஆட்டோ பாயும் பள்ளத்துக்கு. விடிய கொஞ்சம் நித்திரை வரும், அந்த ரெண்டு பக்கத்தாலையும் காற்று வரும். அப்போ ஓடிக்கொண்டே இருக்க இல்லை பெட்ரோல் அடிச்ச நாங்கள் அடிச்சுட்டு காற்று பார்க்கல, இவ்வளோ நாள் வலிக்கிட்டு காற்று பார்க்கல. அப்போ பக்கத்துலேயே இங்கே யார் இருந்தது, யாரையும் பார்த்துட்டு போவோம். கொஞ்சம் குறைஞ்சு தான் இருக்குது. காற்று குறைஞ்சா வந்து வேகம் குறையும், மற்றது பெட்ரோலை குடிக்கும். கொஞ்சம் குறைஞ்சு தான் இருக்குது.
இந்த காற்று ஓட்டையில் வளமையாகவே போகும், கொஞ்சம் ஓட ஓட எப்படியோ போய் கொண்டு தான் இருக்கும். இப்போ சம்பவம் என்னன்னா வந்து நல்ல நித்திரை தூக்கி எறியுது. யாழ்ப்பாணம் போய் ஒரு நாள் ஃபுல்லாக நித்திரை அடிக்கணும். இப்போ படுத்துட்டேன் கன நேரம், எவ்வளோ நேரம்னு தெரியல, படுத்துட்டேன். இங்கால வந்துட்டேன் கன நேரம். கொழும்பு போயக்கு தான் அங்கால கடைசியில் டிராஃபிக் என்றைக்கு கஷ்டம். இங்கால ஓடலாம் என்ன, இங்கால பெருசாக நார்மல் ரோட்டு எல்லாம். சியாகமைய கிட்ட நிற்கிறோம். புத்தளம் எல்லாம் தாண்டி அன்றாவதுக்கு கிட்ட வந்துட்டோம். என்னண்டா சம்பவம், டிரைவர் சம்பவம் செய்துட்டேன்.
டிரைவர் எங்க சம்பவம் செஞ்சது?
நான் நித்திர கொண்ட கேப்பில் டிரைவர் சம்பவம் செய்துட்டார். பெட்ரோல் இல்லை. என்ன வேண்டாம் வந்து நான் ரிசர்வ் மாத்தேக்க பக்கத்தில் செட்டில் அடிச்சிருக்கணும்.
மேல மாத்தினாங்க, நான் மறந்துட்டேன் ரெண்டு.
இவங்க அடிக்கலை. நான் இப்போ தான் சொல்கிறாங்க ரிசர்வே மாற்றிருக்கேன்.
நாங்கள் என்று கேட்கிறேன்.
ஆ இல்ல மாத்தினது.
இப்போ சுற்றி வர ஆறு கிலோமீட்டர் கிட்ட பெட்ரோல் செட்டே இல்லை. தள்ளு தள்ளு, அஞ்சு கிலோமீட்டர் தள்ளு. மற்றது என்னென்னா பெட்ரோல் கொண்டு வந்து நாங்கள் கீழே அண்டைக்கு யாருக்கோ இல்லையாண்டு எடுத்து கொடுத்துட்டோம்.
எடுத்து சும்மா கிஃப்டா கொடுத்தோம்.
கிஃப்டாக கொடுத்துட்டோம். கொடுத்தபடியே எங்களுக்கு யாரும் தருவாங்களடா பொறு, சும்மா விடாத. நாங்கள் ஒரு ஒரு ஆளுக்கு செய்கிற உதவி எங்களுக்கு திருப்ப வேறு don't worry.
கடைசி காலம் நீங்க எந்த காலத்துல இருக்கிறீங்க?
ஆ சரி, என்ன செய்கிறது இப்போ?
எந்த காலத்துல இருக்கிறீங்க?
எலும்பு வா, முதல் பெட்ரோல் ரெக்கார்டு வா.
பெட்ரோல் இல்ல
டேய், நீங்கள் மாத்திர உடனே அடிக்க தெரியாதாடா?
இல்ல இருக்கும்.
இல்லை கிடக்கு பெட்ரோல் இல்லை.
தோழி முடிஞ்சு
என்னடா இவ்வளோ நாளும் ஒரு சம்பவம் நடக்கலைன்னு பார்த்தா கடைசி நாள் பெரிய சம்பவம். ஒருத்தர் நிற்கிறாங்களும் இல்லை, ஒரே கஷ்டமாப்பா. யார்கிட்டையும் பெட்ரோல் கேட்க இல்லாம கிடக்கு. இங்கே இல்லை, கடையே இல்லை. ஐயா பெட்ரோல் வேணும், பெட்ரோல் பெட்ரோல். ஐயா எல்லாரும் ஹையரோட ஹையர் இல்லாமல் வர்றாங்கன்னா மறிக்கலாம். இன்னைக்கு கொஞ்சம் வேலைக்கு போகிற மாதிரி இருக்கா?
வேலைக்கு போற மாதிரி இருக்கண்டைக்கு நான் ஜோதிச்சேன்.
செஞ்சு விட்டீங்களே, பெரிய வேலை பார்த்து விட்டீங்களே.
ஐயோ
எல்லாம் ஜெரின் பார்த்த வேலை. ஜெரின்
ஆ
இல்ல, இது ஒரு நாள் ஓட்டுநர் தான் கவனமா இருந்திருக்கணும்.
ஜெரின்
டிரைவர் தான் சொல்லியிருக்கோம்.
ஓட்டுநர் இல்ல, அந்த இடத்துல இருந்து யார் வளமையை செக் பண்ணுவாங்க? ரிசர்வ்
அது ஓடேக்க உனக்கு தெரிஞ்சபடியே தான் அவன் மாத்தி இருக்கிறான்.
நியூட்ரல மாத்தாடி
பெட்ரோல் இல்லை அடிக்க சொல்றாரு.
இந்த ஸ்டார்ட் வரும் பார்.
எனக்கு வாயில நல்லா வரும்.
எனக்கு வருது, நீங்கள் செய்த வேலையில் பார்க்க நான் வருது. அனுப்பியிருக்கிறோம். டிப்பரை டிப்பரை மறைச்சு போகிறான். நீ ஓட நீ ஓட போ. பெட்ரோல் வெட்டுற கிஞ்சால பஸ் வெட்டு எங்க ஆனையில்
பெட்ரோல் வாங்குறதுக்கு இப்போ ஜெரினாலான்னு சம்பவமானது. இப்போ லிஃப்ட் கேட்டு போகிறோம். போயிட்டு அங்கே போய் பெட்ரோல் அடிக்கணும். அஞ்சு கிலோமீட்டரில் போய் அடிச்சிட்டு வருவோம்.
அவனுண்டபடியா ஓடி திரிகிறான்.
நீங்க என்னண்ணா பெரிய வயசுக்கு மூத்த ஆளான்னு இருக்கிறீங்க.
உன்ன விட விடா பெட்ரோலை வாங்கலாதா? இதுல இருந்து பார்த்தா லைன் பஸ்ஸும் வரையில, மற்றது ஆட்டோக்களும் எல்லாம் ஹயரோட வருது. நிப்பாட்டுற ஆக்கள் டைம் வந்து பெட்ரோல் இல்லையா, அதனால இதில் ஏதாவது வாகனத்தில் போகணும்னு பார்க்க டப்பண்டு ஒரு கெண்டர் ஒன்று வந்தது. நல்ல காலம் அவையில் லோடோட போயிடும். லோடோட போனாலும் வந்து டப்பண்டு எங்களுக்காண்டி நிப்பாட்டினேன். டிப்பர் டிப்பர் நிப்பாட்டி ஜெரினை அனுப்பியிருக்கிறோம். பெட்ரோல் பண்ணுறாக்கு ஏறி போயிட்டான். போயிட்டு பெட்ரோலை வேண்டிட்டு வருவான். இங்கே வந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் வந்து பெட்ரோல் செட் இருக்கான். அவ போயிட்டான். இங்கே பெட்ரோல் இல்லை, பாட்டை வேற வைப் பண்ணி கொண்டுக்கிறேன்.
யோசிக்க கூடாது ப்ரோ. பெட்ரோல் இல்லை என்ன செய்யல, பெட்ரோல் எடுக்க போயிட்டான். நான் இதில் அழுது கொண்டா இருக்கேன்.
டிப்பரில் போனோன்னு ஆட்டோவில் வாரான். ஏன்னா அங்கே பஸ்ஸுகள் ஒன்றும் இல்லை, அதனால் ஆட்டோ ஏறி வர சொன்னான்.
ஓகே,
எல்லாத்துக்கும் காரணம் ஒரு வர்றான் பாட்டு கேட்டு கொண்டிருக்கிறேன்.
கிட்டத்தட்ட கன நேரம் ஆயிட்டு.
பெட்ரோல் வந்துட்டு அடிச்சிட்டான். கொஞ்சம் எதுக்கும் கை அவளுக்கு வெப்பம். இப்போ அடுத்ததில் அடிக்கத்தான் போனேன். நான் நித்துறேன், இல்லாட்டி நான் அடிச்சிருப்பேன்னு எனக்கு தெரியலை. கட்டாயமே அடுத்த வேலையாக பெட்ரோல் அடிக்கணும், இல்லாட்டி செத்தை விட தான் திருப்ப நின்றோம். அடிக்கிறாங்க. அடுத்த செட்டுக்கு வந்துட்டோம். ஐயோ திரும்பிட்டோம். யாழ்ப்பாண சந்தைக்கு போகிற வழி அனுராதபுரத்தால் தான் போக போகிறோம். அனுராதபுரம் வருது வருதுன்னு அப்போதிலே சொல்லிட்டு இருக்கிறோம். அனுராதபுரம் வந்த வாடா காணையில். இப்போ இதில் ஒரு இடத்துல வந்து ஜூஸ் குடிக்கிற காண்டி நிப்பாட்டிக்கணும். அந்த நாரத்தோட போட்டு தருவீங்கன்னா அது குடிக்கிற காண்டி நிற்கிறேன். கய கயன் செய்த சம்பவத்துக்கு காம்ப்ளிமெண்ட் என்ன பின்னால் இந்த நாரத்தோட அதான் கேட்டாங்க. அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. வெயில் போடுறது மிளகுத்தூள் உப்பு எல்லாம் போட்டு தருவினோம். அப்போ குடிப்போம் வந்து இதில் நிப்பாட்டிக்கிறோம். சரியான வெயில் வேறு, தாகமாக வேறு இருக்குது.
கசகசா
இதில் கொஞ்சம் வித்தியாசம் வந்திருந்தீங்க. கசகசா மிளகுத்தூள் மிளகாய் எல்லாம் போட்டிருக்கணும். இப்போ வந்துட்டோம். மூன்றரை முருகண்டிக்கு நாலு ஐம்பத்தி எட்டுக்கு வந்துருக்கிறோம். ஓடி ஓடி ஒரு மாதிரி வந்துட்டான். காயந்தான் அப்போதுலேருந்து ஓடுறான். நான் நல்லா நித்திரை நித்திரைன்னா மயக்கி மயக்கி விழுத்துது. போய் ஒரு முழு கொண்டு போட்டுட்டு படுக்க தான் இருக்கேன். இதில் டீ ஒன்று அடிப்பேன் வந்துட்டு அப்படியோ பக்திமானு காணக்கூடிய மாதிரி இருக்கேண்ணே.
நான் இப்ப அவங்களோட வீட்டுல பேசுவேன். நான் கடவுளெல்லாம் கும்பிடுறதே இல்லை,
ஆ அடா ஓ வீட்டில் ஆ ஆறு மணிக்கெல்லாம் போனா பெட்டியை பட்டை ஒன்று அடிச்சு வந்துருப்பான் தலையில்.
சும்மா இருக்கேன் நான். அப்படி ஆளே இல்லை. நான் போயல இந்த கும்பிடுறது.
இல்லை இல்லை எனக்கு ஞாபகம் இருக்கு. எங்கே போவோம்?
எங்க போவோம் சொல்லுங்க. போட்டிருக்கு. ஏன்னா இந்த குறிப்பிட்ட காலத்துக்கு
பூநகரியில் மறைச்சிருக்கணும். இதில் முதல் இராணுவ செக்கிங் தான் இருந்தது, இப்போ போலீஸ் செக்கிங் போட்டிருக்கணும். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டோம். யாழ்ப்பாணத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். என்ன இப்படி ஒவ்வொரு ஒரு பயணங்களும் வந்து ஒரு ஒரு பாடங்களை கற்றுத்தரும். இந்த பயணம் வந்து ஒரு நண்பனை இழந்துட்டு வந்துருக்கிறோம். கடைசி மட்டும் கயந்தான் போகிறது போகிறட்டு வச்சுக்கிறதாகல் அது என்ன சொல்ல ஒரு சஸ்பெண்டாக இருக்கட்டும்.
கணவர் கோல் எடுத்து கேட்டவன் என்னட்ட ஏமாத்தி போட்டீங்க தம்பி.
ஆ சரி சரி கவலைப்படாங்க, வெகு சீக்கிரம் போவோம். என்ன எல்லாரும் சேர்ந்து ஒரு பயணம் ஒன்று இருக்கு, பெரிய நீண்ட பயணமா இருக்கு.
அடுத்த ட்ரிப் இருக்கு.
சரி, இப்போ யாழ்ப்பாணம் வந்துடும். போன வருஷம் வந்து நாங்கள் ஒரு வித்தியாசமான முயற்சி ஒன்று எடுத்திருந்தாங்க. ஆட்டோவில் இருபத்தஞ்சு மாவட்டத்துக்கும் போயிருந்தாங்க. இந்த வருஷம் அதை விட இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான கொஞ்சம் எல்லாருக்குமே பயனுள்ளதாக அமையணும். இப்போ நாங்களும் அதை மகிழ்ச்சியாக அனுபவிக்கணும், எங்களை பார்க்குற நீங்களும் வந்து அந்த தருணங்களை வந்து மகிழ்ச்சியாக அனுபவிக்கணும்னு நினைக்கிறார்கள். இந்த ஒரு நாளும் வந்து எங்களுடைய கவலையான பக்கங்களை வந்து காட்டுறதுக்கு விரும்பல.
ம்
அப்படி
எத்தனையோ இருக்கு, இன்றைக்குமே இருக்கு. ஆனா காட்டு இல்லை.
அதான் காட்டி இருந்தா வந்து அது காட்டப்பட வேண்டிய சூழ்நிலையே அமைஞ்சிருக்கு.
ம்
அப்படியான இதில் வந்து காட்டியிருக்கிறோம். இப்போ என்ன விஷயம்னா வந்து அடுத்த ட்ரிப் ஒன்றுக்கு வந்து வெளிக்கிட போகிறோம். என்ன ஒரு ஒரு மாதம் அப்படி இருக்கு. அதுக்கான ஆயத்தங்களோட பெரிய ஒரு முதலீடு ஒரு பயணம் ஒன்று இருக்கு. அதுக்கு பிறகு வெளிநாட்டு பயணம் ஒன்று இருக்கு
வெளிநாட்டு பயணம் இருக்கு.
இருக்கு அது இந்த வருஷத்துக்குள்ளேயே. இப்போ இப்போ என்ன பாருங்க, நாம்
வெளிநாட்டு பயணம்னு சொல்றார், பாஸ்போர்ட் இல்லை இப்ப வரைக்கும்.
அது சரி ஒரு பாஸ்போர்ட் என்னன்னு நீ இல்லையான்னு பாஸ்போர்ட் எடுத்து அதான் சொல்றாங்க.
இருக்கு, எக்ஸ்பயர் ஆயிட்டு.
பாஸ் பாஸ்போர்ட் எடுத்து பத்து வருஷமா ஒரு நாட்டு விசாவும் குத்தாம எக்ஸ்பயர் ஆனது நாங்க மட்டும் தான்.
அதான்டா என்ன அர்த்தம், பாஸ்போர்ட் இல்லை.
அது எப்ப ரெண்டாயிரத்தி பதிமூன்று ரெண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு பாஸ்போர்ட் எடுத்துருக்கலாம்.
Londan போக ட்ரை பண்ணினீங்க.
Londan போ
எப்படி பள்ளி சொல்லுது.
வள்ளி சொல்லுதா? சரி, அதையும் சொல்லி விட்டோம். ரெண்டாயிரத்தி பதிமூன்று ஏஎல் முடிச்சிட்டு இருக்கேக்க வந்து உண்மையிலேயே அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து படிச்சு முடிச்சிட்டு இருக்கேக்க எல்லாருமே பேரண்ட்ஸ் எல்லாரும்
ஆனால் அந்த டைம் நீங்கள் போயிருந்தீங்கன்னா உண்மையிலேயே இப்போ செட்டில் ஆகி இருந்திருப்பீங்க.
சரி விடு, எல்லாம் நன்மைக்கு. சரி நன்மைக்கு.
நடக்கிற எல்லாம் நன்மைக்கு.
மற்றது யூனிவர்சிட்டி ட்ரை பண்ணா லண்டனுக்கு நான் ட்ரை பண்ணினா ரெண்டாயிரத்தி பதிமூணுல. அதுவும் என்னது ஹரோ யூனிவர்சிட்டி கிடைச்சது எனக்கு, எல்லாமே கிடைச்சது எனக்கு. வந்து விசா என்னத்துக்காண்டு ரிஃப்யூஸ் ஆன நினைக்கிறேன், அது ஃபண்டு சம்மந்தமான இதுதான் ரிஃப்யூஸ் ஆயிருக்கு.
என்னதுக்காக? நிதி பிரச்சனை.
அதோட ஸ்ரீலங்கன் பாஸ்போர்ட்டுக்கும் அந்த நேரங்களில் பெருசாக வலியும் இல்லை அந்த நேரங்களில் இப்போ இல்லை.
ம் அது சொல்லுவோம் வாரத்துக்குள்ள சொல்லிட்டீங்க.
இந்த இலங்கையிலே அதான்
நாயை பார்த்த மாதிரி பார்ப்பாங்க எல்லாரும். இந்த கஷ்டப்பட்ட நாடுகள் இருக்கு சார். இந்த கம்போடியாலே எல்லாம் நாங்கள் ப்ரெஸ் பண்ணிக்க ஏதோ அவங்களோட நாடு பெரிய நாடுன்னு நினைச்சேன். நாலு மணி தேலம் போர்டரில் வச்சுருந்தவங்க வச்சிருந்துட்டு நாட்டுக்குள்ளே போனால் தான் தெரியும் எங்களை விட பஞ்சத்தில் இருக்கிற நாடு, கொஞ்சம் கஷ்டப்பட்ட நாடு.
அந்த வயசுல ஒரு இது ஒன்று இருந்தது. ஆனா இப்ப இல்ல. ஆனா
வெளியில போய் சுற்றி பார்க்கும் அதான் போகும்.
ஒரு ஒரு ஏதாவது ஒரு நாட்டுக்கு போடும் எங்கட பாஸ்போர்ட்லயே விசா குத்தோடு பண்றாங்க.
ஏன் ஒரு நாடு மொத்தமாக உலகத்துல எனக்கு தெரிஞ்சு நூற்றி தொண்ணூற்றி ஏழு நாடு இருக்கு.
நீ போடா நீ போடா நீ எல்லா நாட்டுக்கும் போடா.
சாகிறதுக்குள்ள எல்லா நாடும் போகணும்.
இந்த பக்கத்துல இருக்கிற இந்தியா, இந்தியாவுக்கு போயில நானே
அதோட இன்றைக்கு போட் விடுறேன்னு சொன்னேன், இன்றைக்கு போட் விடையில இவங்களை நம்பி பிரயோசனம் இல்லை.
போட்டுடையில இந்தியாவுக்கு வந்து ஆஹ் அதோட என்னன்னா வந்து இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் வந்து பாதை போட போயினவா. அந்த பாதை போட்டா பைக்ல போயிட்டு வரலாம்னு நினைச்சது.
நடக்கிற காரியமா அது?
நான் எந்த பிளைட்ல வருவோம்? கொழும்புக்கு போய் போவோம்.
இந்த யாழ்ப்பாணத்துல இருந்து போகுது.
யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாணத்துல ஏர்போர்ட் இருக்கு அப்புறம் என்ன கொழும்பு போவாடா என்ன
கொஞ்ச நாள்ல இதுவும் கொஞ்சம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டா வந்தா நல்லா. இப்பவும் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் தான், ஃப்ளைட் ரெண்டு தான் போகுது.
வந்தா ஆஹ் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்னாலும் விட மாட்டாங்களே. என்ன சிக்கல் சொல்லுவாப்பா?
ம்
இந்த யாழ்ப்பாண ஏர்போர்ட்டை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா மாத்தினா எல்லாரும் வந்து இங்க இறங்கி தொடங்கிடணும். அப்ப இங்கால ஒரு வளர்ச்சி ஒண்ணு வந்துடும். அப்ப கட்டாயம் இங்கால ஏர்போர்ட் வராது. எல்லா நாட்டு விமானங்களையும் இறக்கப்பட மாட்டாங்க. ஏன்னா அதுல கணக்க ஒரு பெரிய பொருளாதாரமே இங்க மாற்றம் அடையக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு.
ம் அதான். ஓ ஏர்போர்ட்டை சுற்றி இருக்கிற இடங்கள் வந்து ரூம் ரெண்டு, அது இது கடைகள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்
உம் அதான் என்னடா நாங்கள் நீர்கொழும்புல ரெண்டு நாங்கள் நிக்க வந்து அதை சுத்தி இருக்கிற பகுதிகளோட வீடுகள் எல்லாம் வந்து சரியான விலைகள், அதோட ஃபுல் வளர்ச்சி, எல்லாமே வளர்ச்சி.
நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
இப்ப காங்கேசன் துறை எல்லாமே மாத்தினா அதை சுத்தி இருக்கிற ஃபுல் ஏரியா எல்லாம் திருப்ப சனம் வந்துடும்.
திரும்ப சனம் வந்துடும். அதே நேரத்தில் அந்த சுற்றி இருக்கிறார்களுக்கு ஒரு சைடு இன்கமாக ஏதோ ஒன்று வந்து கொண்டு இருக்கும்.
ஓ கட்டாயமே ஏதோ ஒரு இது எங்கட முயற்சியோட செய்ய வழிகிடணும். இப்ப இப்பவே ஏர்போர்ட் வந்துட்டவே காணிகள் எல்லாம் ஒரு விலை கூடிட்டு.
விலை கூடிட்டு
ஆனா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் லண்டன்ல இருந்து வந்து இந்த காங்கேசன் நினைக்கிறேன் வா கனடாவில் தான்.
இப்பயும் அது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் தான் இல்லையா?
ஆனா பிளைட் வார இல்லை.
ஆனால் அந்த ஓடு பாதை வந்து கொஞ்சம் சின்ன ஓடு பாதைன்றதுக்காக
அந்த காரணத்தை சொல்லினோம். ஆனா செய்யலாம் தானே இவ்வளவு விஷயங்கள்.
சின்ன விஷயம். கார்பெட் ரோட் அடிக்கிற மாதிரி தானே. அதுக்கு ஒரு டெக்னாலஜி இருக்கு, அதை செய்யலாம். செய்யறதுல எவ்வளோ பெரிய இது இல்லை.
அதான் இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஆனா செய்ய முயற்சி செய்ய செய்யலாம். ஆனா செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் இல்லை என்ன பொறுத்த மட்டும். என்ன ரோட்டும் போட்டா வந்து சும்மா ஆட்டோல எல்லாம் போயிட்டு வரலாம்.
ம்
ஆனா ரோட்டு போட்டாலும் விசா கிடைச்சாலும் எங்கட வாகனங்கள் அங்க கொண்டு போறதுக்கு சிக்கல்னு நினைக்கிறேன்.
எடுத்து இல்லை கொண்டு போகலாம். இப்போ சிங்கப்பூருக்கு மலேசியாக்கெல்லாம் கார், மலேசியா காரை சிங்கப்பூருக்கு, சிங்கப்பூர் காரை மலேசியாக்கெல்லாம் கொண்டு போகலாம்.
என்னண்டு அதுல என்ன மாதிரி சட்ட சிக்கல்கள் எதுவும் வருமோ?
விசா பாஸ்போர்ட் எடுத்தா சரி. அந்த அந்த ரெண்டு நாடும் நட்பு ரீதியா இருந்தா சரி.
வாகனத்தை ரைஸ் பண்ண. ஆ இலங்கைக்கு இந்தியா ஒரு நட்பு ரீதியான நாடுன்றதான் எல்லாரும் கருதி கொண்டீங்க. நான் No comment.
நான் ஒன்றும் சொல்லிடல.
சரி, நண்பர் போயிட்டு வந்துட்டார். இப்ப கயன் வந்து கன நாட்டுக்கு போயிட்டு வந்துக்கிறார். கயன் எத்தனை நாடு போயிட்டீங்க?
பதினோரு நாட்டுக்கு போயிருந்தேன்.
பதினோரு நாட்டுக்கு போயிட்டு வந்துட்டார். கயன் ஆசை வந்து ஆ
நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இன்னொரு நாடு வந்தா நூற்றி தொண்ணூற்றி எட்டு.
நூற்றி தொண்ணூற்றி எட்டு நாடு. ஆ
நூற்றி தொண்ணூற்றி ஏழு இன்னொரு நாடு வந்தா நூற்றி தொண்ணூத்தெட்டாயிரம்.
அது அந்த நாட்டை தாங்க உங்களுக்கு. நூற்றி தொண்ணூற்றி ஏழு நாட்டுக்கு கயன் போகணுமாம். அந்த அடிக்கால என்ன செய்ய போறாருன்னு தெரியல. என்ன
அதெல்லாம் என்னன்னு சொல்றேன்னா பத்தாயிரம் பதினையாயிரம் டாலர்ஸ் அந்த ஒரு நாலு நாள் ட்ரிப் போட்டு டாலர்ஸ்.
டொல்லர்ஸ் லட்சங்களும் இல்லை.
அதெல்லாம் இப்போ நினச்சி பார்க்கல, அது எங்களுடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜில் பார்ப்போம்.
சரி சரி, இப்போ வாழ்க்கையில என்னன்னு சொல்றது, சில ஒரு ஒரு பேருக்கு ஒரு ஒரு ஆசைகள் இருக்கும். ஆஹ் அதே மாதிரி இவருக்கு வந்து எல்லா இடமும் சுத்துற ஆசை இருக்கும். எங்களுக்கு வந்து அனுபவத்தை பெறணும் வந்து இப்போ அதே அதான் சுத்தேக வந்து எத்தனை பேரை சந்திப்போம், எத்தனை பேரை ஒரு ஒரு பாடங்கள் தருவினோம். இந்த புத்தக படிப்பு மட்டும்தான் இந்த வாழ்க்கை என்றதை தவிர இந்த சமுதாயத்துல வந்து இவ்வளவு பெரிய ஒரு சமுத்திரமான விஷயங்கள் எல்லாமே இருக்கு. உள்ளுக்குள்ள இறங்கினா தான் தெரியும். இப்போ நாங்க கூட சுத்தி திரிய சும்மா சுத்தி திரிய வந்து நிப்பீங்க. ஆனா நான் அதால எங்களுக்கு வந்து கணக்க விஷயங்கள் வந்து அறியக்கூடிய மாதிரி இருக்கு.
உண்மைதான்.
கணக்க ஒவ்வொரு ஒரு இடம் வந்து ஒவ்வொரு ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கொள்ளும்.
மற்ற சந்திக்கிற ஒரு ஆட்கள் வந்து அவன் இந்த லைஃப் ஸ்டோரியை சொல்லிக்க என்னடா கஷ்டம் நாங்கள் பார்த்துருக்குறோம்.
ம் அதான் அதான் பல பேர் பல
கன பிரச்சனை லைஃப்ல அவருக்கு பிரச்சனை வந்திருக்கலாம், தொழிலில் பிரச்சனை வந்திருக்கலாம், வேறு நட்புகளில் பிரச்சனை வந்திருக்கலாம். அதெல்லாம் சொல்லிக்கல நாங்கள் அதை அனுபவிச்சு பெறதுக்கு முன்னே இன்னொரு ஆள் அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதான் அதான் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கு, நீங்க ஒரு இடத்துல ஸ்டக் ஆகி நின்றீங்க, அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர இல்லாம இருக்கண்டா ஒன்றுக்கும் யோசிக்காங்க. ஒரு பேக்கை மட்டும் கொழுங்கோ, வெளிக்கிடுங்கோ, காணாம போயிருங்க.
பேக்கை கொழுவிட்டு வலிக்கிறீங்க.
ஒருத்தர் இவ இவன் காணாம போயிடுவான். எந்த அவசரத்துக்கு அடிச்சாலும் சில நேரத்துல அஞ்சு நாள் பத்து நாளைக்கு பிறகு ரிப்ளை வராது. இவன் டோட்டலா காணாம போயிடுவான். நாங்க இது வரைக்கும் அப்படி காணாம போட இல்லை. யாருக்கு என்றாலும் ஏதாவது ரிப்ளை கொடுப்போம். ஆனா அப்ப கயனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கா?
என்ன பிரச்சனை இல்லைன்னா என்னன்னு சொல்றேன், சில வேளை அந்த எங்கேயாவது தனியா போகணும் போல இருக்கு.
காணாம போனா காணாம போயிடும்,
இந்த விடியவும் ஒருத்தனோட காய்ச்சினா
தனியா போட போல இருக்க. ஆனா இந்த காலை பிடிச்சி வச்சுட்டோம்.
வாடா எங்கேயும் வலிக்கிட்டு போகணும்.
ஒரு முக்கியமான வேலை இருந்தபடியா வந்து அடுத்த பயணங்களுக்கான ஆயத்தங்கள் நடைபெறுவது வெகு சீக்கிரம். ஒரு மாசத்துக்குள்ள பயணம் பலிக்கிறோம். என்ன ஒரு மாசத்துக்குள்ள பயணம் பலிக்கிறோம்.
ஒரு மாசம் சரியா ஒரு மாசத்துல பயணம் பண்ண.
அதை முன்னோட்டமா வந்து இதுலயே நாங்க சொல்றோம். அதுக்கான என்னென்ன முயற்சிகள் எல்லாம் எடுக்கிறோம் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள்ல அந்த காணொலியிலும் வரக்கு காத்திருக்கு. என்ன காத்திருக்கு பாருங்க.
ம்
எங்களால முய முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் உங்களை மகிழ்ச்சிப்படுத்தி கொண்டே இருப்போம். அதே மாதிரி
மற்ற வித்தியாசம் வித்தியாசமா தரணும்ன்றதான எங்களோட ஆசை. இப்போ ஒரே மாதிரி உங்களுக்கு போர் அடிக்க விரும்பாம வித்தியாசம் வித்தியாசமா உங்களுக்கும் காணொலிகள் தரணும்ன்றதான் விருப்பம்.
ம் ம் அது என்ன மாதிரி ஒரே ஒரு நடுவில் புட்டை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இட்லி தோசை.
ஆஹ்
ஆனா நடுவிலும் புட்டு நடுவிலும் தந்தா சாப்பிடுவேன்டா, அது ஒரு இது. வெங்கட விட்டு சத்தியமா ஒரு நாளும் புட்டு.
எல்லா வீட்லயும் பொதுவாக புட்டு தான். புட்டு எப்பயா இருந்துட்டு தோசை இட்லி மாறி
யா தோசை இட்டலி ஞாயிற்றுக்கிழமை சரியா? புட்டு எங்கட வீட்டுல ஆறு நாளும் விடிய இரவும் புட்டு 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 திண்ட வட்டு உடம்பு. சோறு நான் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் சோறு சாப்பிடுவேன். அப்படி இல்லாட்டி இங்கே நிகழ்ச்சிகளுக்கு போய்க்க சில பேர் சொல்லி வந்து உடம்பை குறைக்கிறதுக்கு சோறை குறைய சோறை குறைய, நான் சோறு சாப்பிட்றதே இல்லைடா புட்டு தான் அதுன்ற என்ற மாதிரி சொல்லோட மாதிரி இருக்கு. இப்போ எங்கேயோ தொடங்கி எங்கேயோ வந்துட்டேன். வேண்டாம்,
அதான் கதையை விட்டு வெளியில வந்துட்டேன்.
அது பிரச்சனை இல்லை, எல்லாம் தெரியத்தானே வேணும், உறவுகளுக்கு தெரியத்தானே வேணும். சரி, அதுதான் போயிட்டு வந்துட்டோம். இந்த பயணம் வந்து எத்தனை நாள், ஒரு எட்டு நாளுக்கு நின்றுருப்போம். என்ன கொழும்பு நல்லா இருந்தது.
ம்
அதோட கொழும்புல நிக்க நான் வெள்ளையா வந்துட்டேன். இங்க இங்க வந்த உடனே ரெண்டு மணி நேரம் கண்டுட்டு அந்த வெள்ளை இல்லை, அதான் அந்த வெள்ளை இல்லை, லைட்டா கொஞ்சம் பொலிஷ் ஆகி கொண்டு வந்தேன் நான்.
இல்லை குளோரின் தண்ணி லைட்டா
ஆனா இங்க வந்த உடனே கறக்க தொடங்கிட்டு அதுதான் பிறகு சொன்னாங்க, குளோரின் தண்ணியில முகம் கழுவினா வெள்ளையா வருவாவா. ம் அப்ப இனி டேங்க குளோரின் தண்ணி நிரப்புறா வெள்ளையா வருவா. எனக்கும் அந்த வித்தியாசங்கள் தெரிஞ்சு அந்த பருக்கள் எல்லாம் குறைஞ்சி அந்த டாக்ஸ் இது எல்லாம் வந்து போக தொடங்கினது. ஒன்றும் நான் பாவிக்கிறேன், சும்மா அந்த தண்ணியில கழுவினது வித்தியாசம். அதான் சொல்றேன், அந்த இடத்துக்கிறம் ஆக்கள். அப்போ கொழும்புல எல்லாரும் வெள்ளையா இருக்கிறதுக்கு அதான் காரணமோ
லைட்டா ஒரு
லைட்டா. சில வெளிநாட்டுலயும் வெள்ளையா இருக்கிறதுக்கு தான் காரணமோ இருக்கலாம். வேண்டாம். சரி, அப்ப இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். அடுத்த அடுத்ததா என்னென்ன நடக்க போகுதுன்னு தொடர்ந்து தரணும் தான் எங்களுடைய ஆசை. தொடர்ந்து தருவோம். என்ன பாய்.
ம் பாய்.